விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் பொதுக்குழு கூட்டம் நம்முடைய அருமை தம்பி டேனியல் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நம்முடைய மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் புதிதாக பொறுப்பாளர்களை நியமித்துள்ளார். அதன் ஒரு தமிழ்நாடெல்லாம் தென் மாவட்டங்களில் பொதுக்குழு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்ற ஐயாவினுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய புதிதாக பொறுப்பேற்றுக்கக்கூடிய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி முரளி பாஸ்கர் முரளி சங்கர் அவர்களோடு தென்மண்டல பொறுப்பாளர் அருமை சகோதரர் கரூர் பாஸ்கரன் அவர்களோடு தென் மாவட்டங்களெல்லாம் சுற்றி வருகிறோம். அதன் ஒரு பகுதி நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசியில் இந்த பொதுக்குழு சிறப்பாக நடைபெற்றது. ஆமா, இது மேல ஏதாவது கேள்வி கேளுங்க.
நேற்றைய தினம் அன்புமணி அவர்கள் சந்திப்பு வந்து தொண்ணூறு சதவீத பாமக தொண்டர்கள் என்னிடம் தான் இருக்காங்க, நான் நியமிக்கிறவங்க தான் உண்மையான பாமக தொண்டர்கள் நிர்வாகிகள்.
இதுக்கு நம்ம நம்ம டாக்டர் ஐயாவே பதில் சொல்லிட்டாரு, ஏற்கனவே பதில் சொல்லிட்டாரு. ஐயா தான் கட்சி, கட்சி ஆரம்பிச்சது ஐயா தான். அதனால எல்லா அதிகாரமும் ஐயாவுக்கு தான் உண்டு. அதுல எந்த மாற்று கருத்து யாருக்குமே வேண்டாம்.
அதே போல வந்து இழந்த பழம் ரோட்ல இழந்த பழம் விற்கிறவங்களுக்கு எல்லாம் கூப்பிட்டு பொறுப்பு கொடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்திருக்காரு.
இதுக்கு பதில் சொல்ற என்ன பதில் சொல்றாரு? அதாவது அவருடைய தரத்தை நீங்களே பாத்துக்கீங்க இல்லையா? ஐயாவுக்கும் நம்மளுடைய சின்னையாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். சாதாரணமா இருக்கக்கூடிய நம்முடைய ஒரு பொதுச் செயலாளர், அதாவது பொதுச் செயலாளர் அப்படின்னா அவர் சொன்னார், தமிழ்நாட்டிலேயே ரொம்ப குறைவானவர் தான் பழங்குடி பழங்குடி மக்களையே வந்து வெறும் ஐம்பதனாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தேடி கண்டுபிடிச்சு படித்த ஒரு இளைஞரை கொண்டு வந்து நம்ம பொதுச் செயலாளர் ஆக்கி இருக்கிறோம். அவர் அதுக்கு கீழே இப்படி பேசுறது, இழந்த பழம் விற்கிறவர் கொண்டு வந்து பொறுப்பு கொடுக்குறீங்கன்னு இவ்வளவு வந்து கீழ்த்தரமா இறங்கி யாரும் பேச மாட்டாங்க. அவர் பேசிட்டார்.
நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் பாமக இரு அணிகளா தான் செயல்படுமா, ஒரே அணியா இணைஞ்சிருக்குமா?
கண்டிப்பாக ஒரே அணியா தான் செயல்படும். அதுல இருந்து மாற்றம் இல்லை. கட்சியில் பிளவு பிளவு என்பதற்கு இடமே கிடையாது. அது ச காலப்போக்கில் சரியாயிரும். தன்னுடைய அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கிற பிரச்சனை காலப்போக்கில் கண்டிப்பாக சரியாகிவிடும்.
குடும்ப பிரச்சனை வந்து கட்சி ரீதியாக இருக்கு.
அது எதிர்பார்த்து நடந்த ஒன்றுதான்.
இந்த குழப்பத்தை உண்டு பண்ண காரணமே மூன்று பேர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறீங்களா, இல்ல அதை யாரும் கண்டுபிடிச்சாங்க?
அந்த குற்றச்சாட்டு நாம சொல்லி மூன்று பேர் அவர் தானே சொல்றாரு. அந்த யார் மூன்று பேர்னு அவர் தானே சொல்லணும். அப்படி யாருக்குமே தெரியல மூன்று பேர். ஐயா எடுக்கிற முடிவு தாங்க, அதுல எந்த மாற்று கருத்து யாருக்குமே இல்லைங்க. எங்களுடைய சுப்ரீம் கோர்ட் ஐயா தான்.
செல்வ பெருந்தகை வந்து ராமதாஸ் வீட்டுக்கு
எதுங்க?
செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை
இல்ல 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 அதுதான் ஐயா தெளிவா சொல்லிட்டாரு. நம்ம கௌரவ தலைவர் சொல்லிட்டாரு. கூட்டணி கச்சாரமும் இல்ல இல்ல கூட்டணிக்கான அவசியமும் தேவையும் இப்ப இல்ல. தேர்தல் இன்னும் வர்றதுக்கு ஒரு பத்து மாசம் இருக்குது. தேர்தல் வரக்கூடிய மூன்று நான்கு மாதத்துக்கு முன்புதான் கூட்டணி பத்தி பேசுவோம்.
கூட்டணி கட்சி தான் கூட்டணி கூட்டணி சேரும் போது
கூட்டணி கட்சி கூட்டணி தான் கூட்டணி தான் ஐயா தெளிவா சொல்லிட்டாரு. அது எந்த மாற்றமும் இல்லை.
ஆட்சியை ஒன்றியா இருக்கிறது.
அது காலத்திற்கேற்ப முடிவு பண்ணுவார் ஐயா.
பொதுச் செயலாளர் கேள்வி கேளுங்க. நம்மளுடைய பொதுச் செயலாளர்ட்ட.
பாமக நிறுவனர் ராமதாஸ்
ஐந்து வருடமா
ஐந்து வருடம் அவர்கள் குழந்தை போல் இருக்கிறார் ராமதாஸ் அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்ல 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 குழந்தையா செயல்படுறது
ஐந்து வருடம் அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே குழந்தைத்தனமாக இருக்கிறது அப்படின்னு.
இல்லைங்க, அப்படி அவர் அங்க எங்கேயாவது பப்ளிக்கா சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஆதாரம்
ஓப்பன்
இல்ல, அப்படி இல்லை, நாங்க கேள்விப்படல. ஐயா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கார். நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிறார், எல்லா பொறுப்பாளருக்கும் பொறுப்பு கொடுக்குறார், எல்லாரையும் பார்த்து பேசுறார். இப்ப நீங்களே மீடியா கிட்ட எல்லாரும் போய் பேட்டி எடுத்தீங்க, எவ்வளவு தெளிவா பேசுறார் அவரு. எப்படி அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு அப்படி அந்த மாதிரி நாங்க கேள்விப்படல, அப்படிலாம் சொல்லல.
சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியின் நிலைப்பாடு
சட்டமன்ற தேர்தலில் வலுவான உறுதியான வெற்றிய வெற்றி கூட்டணியை கண்டிப்பா நிச்சயமா உருவாக்குவேன்னு டாக்டர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கார். இல்ல, அதான் ஐயா அவர்கள் கண்டிப்பா முடிவு பண்ணுவாங்க.
மீண்டும் திலகபாமா அவர்கள் சீட்டு வழங்கப்படுமா? திலகபாமா கட்சியிலிருந்து நீங்க நீக்கிறீங்க, இருந்தாலும் அவங்க நான் தான் இங்க பொருளாளர், இங்க மாவட்ட செயலாளர் நீக்கி புதிய மாவட்ட செயலாளர் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
புதிய
திலகபாமா வந்து சிவகாசியை சேர்ந்தவங்க, இதே திண்டுக்கல் ஆத்தூர் தொகுதியில போட்டி போடுறாங்க.
அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
மீண்டும் அவர்கள் கட்சியில் சீட்டு வழங்கப்படுமா?
இல்ல, அவரை நீக்கிட்டு புதுசா போட்ட பொருளாளர் இவர் தான். ஸோ யாரு வேட்பாளர், யாருக்கு பொறுப்பு கொடுக்கணும், யார் வந்து அந்த இறுதி பட்டியலில் வருவாங்கிறதெல்லாம் நிச்சயமாக டாக்டர் அவர்கள் அந்த நேரத்தில் அறிவிப்பு கொடுப்பாங்க.
தலைவர் அன்புமணியால் நியமிக்கப்பட்ட நான் தான் பொருளாளர், வேற யாரும் பொருளாளர் மாவட்ட செயலாளர் கிடையாது அப்படின்னு சொல்லி கடந்த வாரம் செய்தியாளர் சந்திப்பில் திலகபாமா சொல்லியிருக்காரு.
அதாவது இதே பொருளாளராக இருந்த திலகபாமா அவர்கள் இதுக்கு முன்னாடி யார்கிட்ட வந்து அவங்க நியமன கடிதம் பெற்றாங்க? நம்மளுடைய ஐயாட்ட தானே பெற்றாங்க. அதே மாதிரி அவர் யார்கிட்ட பெற்று பொருளாளர் ஆனாரோ அதே மாதிரி நான் வந்து நம்மளுடைய மருத்துவர் ஐயாட்ட பொருளாளராக நியமனம் பெற்றேன். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிள், இந்த கேள்வியே கேட்க வேண்டியதில்லை. அதாவது ஒரு மாவட்ட செயலர் ஒரு லெட்டர் வந்துன்னா அந்த மாவட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக போயிடுறாங்க. அது மாதிரி ஐயா அவர்கள் அவரை நீக்கிவிட்டு தான் நம்மளை போட்டார். அதனால எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொருளாளர் நான் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு தேவையில்லை. ஐயா சொல்வதுதான் இறுதியானது.
மாநில பொதுக்குழு கூட்டம் எப்ப நடைபெறும்? பாமக
கூடிய சீக்கிரம் நடைபெறும், நிச்சயமாக தேர்தலுக்கு முன்பாக நடைபெறும்.
மாநில பொதுக்குழுக்கு முன்னாடி அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் இணைவதற்கு வாய்ப்பு.
ஆ நிச்சயமா.
வாய்ப்பு இருக்குது, நிச்சயமா இருக்கு.